இந்த ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் கீழே கடந்த பத்து நாட்கள்ல மட்டும் தொண்ணூத்தி ஓரு லட்சம் உறுப்பினர்களை கழகத்துல நம்ம சேர்த்திருக்கிறோம். பதினேழு லட்சம் உறுப்பினர்கள் இந்த மண்டலத்தில் மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்க அண்ணன் வேலு அண்ணன் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார், இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே அதிகமான உறுப்பினர் சேர்க்கை சேர்த்த அந்த சட்டமன்றம் இந்த ஜோன்ல வருது அப்படின்னு சொன்னார், இந்த மண்டலத்தில் வருது அப்படின்னு சொன்னார். அது எந்த தொகுதி தெரியுமா உங்களுக்கு? இந்த சட்டமன்ற தொகுதி வந்து ரிஷிவந்தியம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்காளர்களை நீங்க சேர்த்திருக்கிறீங்க. அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நீங்க இன்னொன்று மனசுல வச்சுக்கணும், இன்னைக்கு நீங்க முதல் இடத்துல இருக்கிறீங்க, இன்னும் நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கிறது. உங்களுக்குள்ளே அந்த போட்டி இருக்க வேண்டும். எங்க மாவட்டத்திலே நானா நீயான்னு பார்த்துருவோம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும். உங்க ஜோன்லயே என் மாவட்டமா உன் மாவட்டமா பார்த்துடலாம் அப்படின்னு அந்த போட்டி இருக்க வேண்டும். இருந்தாலும் இன்றைக்கு முதலிடத்தில் இருக்கக்கூடிய ரிஷிவந்தியத்திற்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எந்த கட்சியாக இருந்தாலும், மாற்றுக் கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அரசினுடைய சாதனைகளை, முதலமைச்சருடைய சாதனைகளை, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பணிகளை அந்த வாக்காளர்களுக்கு நீங்க எடுத்து சொல்ல வேண்டும். பாசிஸ்டுகளுடைய துரோகத்தை, அடிமைகளுடைய துரோகத்தை மக்களுக்கு நீங்க புரிய வைக்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்து தான் நாம களத்தில் இறங்கி முன் வரிசையில தேர்தல் ரேஸில் யாராலையும் பிடிக்க முடியாத அளவுக்கு தூரத்தில் முதல் இடத்துல போயிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்து தான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதட்டம் வந்துருச்சு. என்ன சொல்றாரு? நம்முடைய ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பை அவர் கிண்டல் பண்றார், விமர்சனம் பண்றார். என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? திமுக காரங்க தேர்தல் வந்தோடனே தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவை எல்லாம் போய் தட்டுறாங்க அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்கிறார். நாம தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை உரிமையோடு தட்டுறோம். உங்களை மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ இல்ல கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் யாரும் தட்டல. மக்களுக்கு இந்த நாலு வருஷத்துல வருஷத்துல பல பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அந்த தைரியத்தோட போய் தட்டுறோம். ஏன்னா திமுக என்பது மக்கள் இயக்கம். மக்களிடம் செல், மக்களிடம் பழகு அப்படின்னு தான் நம்மளுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்தார்.
கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற இந்த ஆதரவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னமோ வளர்றார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, திமுக காரன் யாராவது போன் நம்பர் கேட்டா கொடுத்துடாதீங்க. இதுதான் ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய பிரச்சாரம். தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவரை நோக்கி, திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஆதரவா நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் வர்றது பார்த்து அவருக்கு எரிச்சல் வருது. பாஜகவோடு இனி எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த மாசமே ஓடி ஒளிஞ்சு போய் நாலு கார் மாறி போய் டெல்லியில போய் கூட்டு கள்ள கூட்டணி வச்சுட்டு வந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அது வெளில வந்துருச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு நாள் சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு, திரு எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாள் சொல்றாரு கிடையாது கிடையாது தனித்துவமான ஆட்சி தான் அப்படின்னு. இப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைமை போய்கிட்டு இருக்கு. நான் இன்னும் சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில கூட டெபாசிட்டை கூட வாங்காது அந்த கூட்டணி. இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணா பேர்ல கட்சியை வச்சுக்கிட்டு சுயநலத்துக்காக அமித்ஷா கிட்ட மொத்தமா அடமானம் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சிரிக்கிறாங்க. அதே மாதிரி மூணு நாளைக்கு முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சாரத்துல பேசுறாரு, இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக கல்லூரிகள் கட்டலாமா, இது எவ்வளவு பெரிய அநியாயம் அப்படின்னு பேசியிருக்கிறார். கோவில் நிதியில ஏழை எளிய பிள்ளைகள் படிக்க கல்லூரி தொடங்கினா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் கோபம் வருது? இந்து சமய அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்ற பாஜகவோட கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு முழு சங்கியா மாறி இருக்காரு. இன்னைக்கு அவருடைய பேச்சுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால நான் அப்படி பேசல இப்படி பேசலன்னு மழுப்பிட்டு இருக்கிறார். அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோடு தான் ஆரம்பிச்சார். ஆனா இன்னைக்கு முழுசா காவி சாயத்தோடு இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இனிமே அதை மூடி மறைச்சு எந்த பயனும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவுக்கு பாதை போட்டு கொடுக்கலான்னு பாக்குறீங்க. உங்களை தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நிச்சயம் நிச்சயம் என்றைக்கும் அதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. உங்களுடைய அந்த எண்ணத்தை கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் நிச்சயம் விடமாட்டார்கள்.